knowledge உலக பொது அறிவு கேள்வி பதில். சாந்தி சாக்ரட்டீஸ், M.Com., M.Ed. 1. குடியரசுத் தலைவர் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? பதில்: லோக்சபா, ராஜ்யசபா, மாநில சட்டசபை உறுப்பினர்களால். 2. மத்திய அமைச்சர்களை நியமிப்பது யார்? குடியரசுத் தலைவர். பதில் குடியரசுத் தலைவர். 3. தேர்தல் கமிஷனின் கால வரம்பு என்ன? பதில்: அது நிரந்தரமான சட்டபூர்வமான அமைப்பு. 4. குடியரசு துணைத் தலைவரை தேர்ந்தெடுப்பது யார்? பதில்: லோக்சபா மற்றும் ராஜ்யசபா உறுப்பினர்கள். 5. ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிட எத்தனை வயது தேவை? பதில்: 35 வயது. 6. குடியரசுத் தலைவர் ஆட்சி பிறப்பிக்கப்பட்ட முதல் மாநிலம் எது? பதில்: கேரளம். 7. மெட்ராஸ் மாநிலத்தின் முதல் முதலமைச்சர் யார்? பதில்: திரு டி. பிரகாசம். 8. காவிரி நீர் ஆணையத்தின் தலைவர் யார்? நமது பாரத பிரதமர். 9. சென்னையில் துவக்கப்பட்ட முதல் ஆங்கில செய்தித்தாள் எது? மதராஸ் கொரியர். 10. உலகின் மிகப்பெரிய தீவு கூட்டம் எது? பதில்: இந்தோனேஷியா. 11. விமான பயணம் மேற்கொண்ட முதல் அமெரிக்க ஜனாதிபதி யார்? பதில்: ரூஸ்வெல்ட். 12. இந்தியாவில் எப்போது வருமான வரி நடைமுறைக்கு வந்தது? 23/7/1860. 13. கப்பலின் வேக அலகு முறை யாது? நாட் என்ற அலகு. 14. கரையானின் தாய்ப்பூச்சி எவ்வளவு முட்டை இடும்? பதில்: வினாடிக்கு ஒரு முட்டை இடுகின்றது. 15. இந்தியாவில் எப்போது விவாகரத்து சட்டம் அமலுக்கு வந்தது? பதில்: 18/5/1955. 16. பேங்க் என்ற வார்த்தை எந்த நாட்டு மொழியில் இருந்து உருவானது? இத்தாலி.